Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்க அதிபரும் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட்டும் இணைந்து புதிய தீர்வு திட்டம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது முடிவு செய்யப்படாத, கையொப்பம் வைக்கப்படாத ஓர் ஆரம்ப சட்டகம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்குள் அடங்கி இருக்கின்ற விவகாரங்கள் என்ன? முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. விவகாரத்தை வெடித்து சிதற விடாமல் இந்த இடத்திற்கு வந்தது எப்படி? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அரசியல் அனுபவம் இல்லாத காரணத்தினால் அவர் மரத்தில் இறங்க முடியாத அளவு தூரத்திற்கு உச்சி கொப்பில் ஏறிவிட்டார். கீழே கால் வைத்தால் முறிந்து விழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அளவு கடந்த உச்சம் வரை சென்ற காரணத்தினால் அவருக்கு இருந்த சிக்கல், அதிலிருந்து இறங்கி தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது எல்லா பக்கங்களினாலும் வந்த அம்பை தடுத்து டொனால்ட் ட்ரம்பை உச்சாணி மரக்கொப்பில் இருந்து கீழே இறக்கி வந்த பெருமை நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட்டிற்கு சேரும் என்றும், அவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பாணியிலே அவருக்கு பக்கத்திலே காமெடியனுடைய கையால் காமெடியனிடம் அடி வாங்கியபடியே அவருக்கு புத்தி சொல்வது போல புத்தி சொல்லுகின்ற ஒரு பாத்திரமாக அவர் இருக்கின்றார். கவுண்டமணியிடம் அடி வாங்குகின்ற செந்தில் போல இவருடைய பாத்திரம் இருக்கின்றது. இதுதான் இந்த இருவருக்கும் உள்ள கெமிஸ்ட்ரியாக இருக்கின்றது. வடிவேலுவும் அல்வா பாபுவும் போல டொனால்ட் ட்ரம்பும் நேட்டோ செயலருடைய உறவு இருப்பதையும் உறவு இருப்பதையும் எளிமையாக எடுத்துரைக்க முடிகின்றது. கிரீன்லாந்துடைய தீர்வு தொடர்பாக இப்பொழுது எழுதப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தத்தில் முதலாவது விடயம் டென்மார்க்கினுடைய ஆள்புலம் பறிபோகாது என்கின்ற வாக்குறுதியை தருகின்றது. டென்மார்க்கினுடைய ஆள்புலத்தை நாங்கள் கைப்பற்றலாமா என்பது குறித்து இந்த இடத்தில் பேச துணியவில்லை என்று குறிப்பிட்டு, ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆர்வம் ஆர்டிக் பகுதியில் இன்று ரஷ்யாவினுடைய ஆதிக்க அளவு மிகப்பெரியதாக இருக்கின்றது. இதற்கு காரணம் ரஷ்யா என்ற நாடு ஏறத்தாழ அரை வட்டமாக ஆர்டிக் துருவ பகுதியை சுற்றியபடி இருக்கின்றது. இந்த நிலப்பகுதி வாய்ப்பு அமெரிக்காவிற்கு இல்லை. ஆகவேதான் கிரீன்லாந்தை எடுப்பதன் மூலமாக அமெரிக்கா ரஷ்யாவிற்கு சமமாக அந்த இடத்தில் நிற்பதற்கு முயற்சி எடுக்கும் என்பதும், இப்பிராந்தியத்தில் ரஷ்ய அளவிற்கு அதிகமான இராணுவ முகாம்கள் அமெரிக்காவிற்கு இல்லை என்பதும் அமெரிக்க அதிபரனுடைய கவலையாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் இதை எப்படி தீர்த்து இந்த கவலையை போக்கலாம் என்பதற்கு இப்பொழுது சுட சுட இறக்கி எல்லாவற்றையும் உடைத்து அரைவாக்காட்டு வேலை செய்யாமல் பொறுமையாக இதை கொண்டு செல்வோம் என்பது முதலாவது சரத்து. இரண்டாவதாக அமெரிக்க அதிபர் கோல்டன் டொம் என்கின்ற ஏவுகணை சிஸ்டம். இந்த ஏவுகணை சிஸ்டத்தை செய்தல் கூடாது என்று சீனா, ரஷ்யா அமெரிக்காவிற்கு எதிர்ப்பு காட்டியிருக்கின்றது. இந்த சிஸ்டத்தினுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், ரஷ்யாவிடம் இப்பொழுது இருக்கின்ற சாத்தான் இரண்டு என்று கூறப்படுகின்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சீனாவினுடைய ஏவுகணைகள் உள்ளிட அமெரிக்காவை தாக்கக்கூடிய பல அணுகுண்டு ஏவுகணைகளை தடுத்து ஆகாயத்திலேயே உடைக்கவும் அது புறப்படும் இடத்திலேயே அதை அழிக்கவும் கூடிய வல்லமை மிக்கதாகவும், யாருக்கும் இதற்குள்ளே என்ன ரகசியம் இருக்கின்றது என்று தெரியாத ஒரு ஏவுகணை கட்டமைப்பை மக்கள் அதிகமில்லாத கிரீன்லாந்தை ஆதாரமாக வைத்து தான் அமைக்கவும் அமெரிக்காவை பாதுகாக்கவும் விரும்புவதாக கூறுகின்றார். இந்த விவகாரத்தை கிரீன்லாந்தில் அமெரிக்கா தன்னுடைய நாடு போல கிரீன்லாந்தை கவனித்து எப்படி செய்யலாம் என்பதற்கான உரிமைகள் என்ன என்பதை பேசியிருக்கின்றார்கள். அது இரண்டாவது சரத்தாக வருகின்றது. மூன்றாவதாக வேறொரு உப யோசனை வைக்கப்பட்டிருக்கின்றது. கிரீன்லாந்தில் பல முக்கியமான துறைமுகங்கள் போன்ற இடங்கள் இருக்கின்றன. உதாரணமாக இலங்கையின் திருமலை துறைமுகம் உலகத்தின் இரண்டாவது சிறந்த இயற்கை துறைமுகம் என்று பாராட்டப்படுவது போல பல புள்ளிகள் இருக்கின்றன. அந்த புள்ளிகள் இருக்கின்ற பகுதியின் இறையாண்மையை அமெரிக்காவிற்கு எழுதி கொடுப்பதன் மூலமாக முழுமையான கிரீன்லாண்டும் எனக்கு வேண்டும் என்கின்ற அமெரிக்காவினுடைய கொள்கையை பின்போடுவதற்கு முயற்சி எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவும் டென்மார்க்கும் எழுதி கொண்ட கிரீன்லாந்து ஒப்பந்தத்தை, அதாவது கிரீன்லாந்து டென்மார்க்கிற்கே சொந்தம் என்று அமெரிக்கா ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்தை மறு பரிசீலனை செய்வது என்பதும் மூன்றாவது சரத்தாக இருக்கின்றது. நான்காவதாக சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் கிரீன்லாந்தில் எந்த இடமும் கிடையாது என்பதை நாங்கள் உறுதியாக முடிவு செய்ய வேண்டும் என்பது கூறப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் கிரீன்லாந்தில் ரஷ்யாவும் சீனாவும் கை வைக்குமாக இருந்தால் ஆர்டிக் பகுதியினுடைய முன்னூற்றி அறுபது பாகைகள் கொண்ட வட்டத்தையும் அவர்கள் கைப்பற்றி விடுவார்கள். எதிர்கால உலகமே அங்குதான் இருக்கின்றது. அதை அவர்களிடம் இழக்க வேண்டி வரும். ஆகவே அதை தடுக்க வேண்டியது டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் என்பதும் நான்காவதாக இருக்கின்றது. ஆனால் இதற்கு டென்மார்க்கும் கிரீன்லாந்தும் இணங்குமா என்பது தெரியவில்லை. இன்று மாலை ஐந்து மணிக்கு கிரீன்லாந்து நாடு இதற்காக சிறப்பு பத்திரிகையாளர் மாநாடொன்றை நடத்த இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் இது டிஏசிஓ என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் எப்பொழுதும் கடைசியில் பின்வாங்கி விடுவார் என்று அவருக்கு ஒரு பட்ட பெயர் இருக்கின்றது. இதுபோலத்தான் பத்து வீதமான மேலதிக வரி விதித்த டொனால்ட் ட்ரம்ப் அதை திரும்ப எடுத்திருக்கின்றார். இது அவருடைய ஒரு பின்னடைவு என்று கூறப்படுகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய யானை பசிக்கு இந்த இடைக்கால ஒப்பந்தம் ஒரு சோழ பொறி போலத்தான் அமையும். அவர் நாளைக்கு வேறு யாராவது எதையாவது சொன்னால் திடீரென மனம் மாறுவதற்கான வாய்ப்புகளும் இல்லாமல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் இன்றைய உலகத்தை நிர்வகிப்பதற்கு சரியானவர்கள் என்ற தேர்வும் சரியானதாகவே இருக்கின்றது.
ஆகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மனமாற்றத்திற்கும் ஐரோப்பா தற்காலிகமாக ஓரளவு மூச்சு விடுவதற்கும் காரணமாக இருந்தவர் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் என்று கூறப்படுகின்றது. ஆனால் மார்க் ரூட்டை வைத்து தான் இந்த செயலை இந்த இடத்திற்கு கொண்டு வருவதை தவிர மற்ற யாருமே இந்த இடத்திற்கு வரமாட்டார்கள். மார்க் ரூட் என்பவர் ஒரு நிறுவனத்தினுடைய மக்களால் தேர்வு செய்யப்படாத சம்பளத்திற்காக நியமிக்கப்பட்ட ஒருவர். அவர் எதை செய்தாலும் அது நாடுகளை பாதிக்காது. இதே வேலையை இன்னொரு நாட்டினுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அடித்தொழும்பு செய்வது போல பேசினால் அந்த நாட்டையே அவமதிப்பிற்கு உள்ளாக்கிவிடும் என்பதனால் சரியான ஒரு கேரக்டராக இவரே இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஆனஸ்புக் நீல்சன் ஒப்பந்தத்தின் உள்ளே இருப்பது முதலாவதாக வெளிவந்திருக்கின்றது, வெளிவராத பல இரகசியங்கள் உள்ளே இருக்கின்றன என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் ஐரோப்பாவினுடைய அழுத்தம் ஓரளவு பலித்துள்ளது என்பதை அவர் மறுக்கவில்லை. அதேவேளை இதில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறி வருகின்ற ஜெர்மனியினுடைய நிதியமைச்சர் அமெரிக்காவுடன் பேசுவது நல்லதுதான், ஆனால் அதிகமாக எதிர்பார்க்க கூடாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இன்னொரு புறம் அமெரிக்காவில் சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற செய்திகளில் அமெரிக்க அதிபர் அதிரடி முடிவுக்கு வர முடியாதவாறு இரண்டு பெரும் அலைகள் அமெரிக்க அதிபரனுடைய நிர்வாகத்திற்கு உள்ளே ஓடி இருக்கின்றன. ஒன்று, ஆர்டிக் ஆய்வு தகவல் மைய தலைவர் டொம் டான்ஸ் மற்றும் அமெரிக்க உப அதிபர் ஜே டி வான்ஸ், அடுத்தபடியாக மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். இந்த மூவரும் அவசரப்படாமல் ஓர் இடைநிலை பாதையில் செல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இரண்டு தரப்பிற்குமே கிரீன்லாந்தை கைப்பற்ற வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எப்படி கைப்பற்றுவது என்பதில் தான் பிளவுபட்ட இரண்டு அணிகள் அமெரிக்க வெள்ளை மாளிகையில் இருந்ததாக ட்ரைடர் எழுதியிருக்கின்றது. மேலும் தலைமை செயலர் ஸ்டீபன் மில்லர் கூறுகின்ற பொழுது, இப்படியெல்லாம் செல்லப்பிள்ளை விளையாட்டு காட்ட முடியாது, உடனடியாக மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இப்படி இரண்டு அணிகள் மோதியதன் பின்னதாக மெதுவான பாதையில் சென்றால் லாபம் அதிகமா, கடுமையான பாதையில் சென்றால் லாபம் அதிகமா என்றால் இது அமெரிக்கா ஐரோப்பா நேட்டோ பிரச்சனை அல்ல, சீனா ரஷ்யாவை தழுவிய பிரச்சனையாக இருப்பதனால் இந்த பிரச்சனையை அவர்களினுடைய அடுத்த நடவடிக்கையையும் இணைத்து சீர்தூக்க வேண்டியது அவசியம் என்பதுதான் இங்கு முக்கியமாக இருந்திருக்கின்றது. இதனால் தான் தாமதமும் ஏற்பட்டும் இருக்கின்றது. சுவீடனுடைய துணை பிரதமர் எபா புஷ் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இதை ஏற்றுக்கொண்டது போல தெரிகின்றது. அவர் இது ஒரு நல்ல ஒப்பந்தம் என்றும் மார்க் ரூட் ஒரு சிறந்த மனிதர் என்றும் கூறியிருக்கின்றார். எனவே அவருக்கு மூச்சு விடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் இதில் ஏற்பட்டிருக்கின்றது. அதுதான் இதில் ஒரு விடயம். ஆனால் இது வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்தில் ஏறியது போல ஏறாது என்று அழுத்தம் திருத்தமாக கூற முடியாது. இங்கு நடைபெற்று கொண்டு இருப்பதே விக்ரமாதித்தனும் வேதாளமும் முருங்கை மரத்தில் ஏறியதும் இறங்கியதும் போன்ற அம்புலி மாமா கதைதான் என்பதை சுவீடன் துணை பிரதமரனுடைய கதை நமக்கு உணர்த்துவதாக இருக்கின்றது. ஆனால் கிரீன்லாந்து தொடர்பான பிரச்சனை என்பது கிரீன்லாந்து அல்ல, அந்த பிரச்சனை உண்மையில் வேறெங்கோ மறைந்திருக்கின்றது என்பது அமெரிக்க அதிபரை விட சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் அதிகமாக அறிந்திருக்கின்றார்கள் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது தொடர்பான விவரமான ஆக்கங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.